அம்மாவும் மனைவியும் போட்ட சோறை சாப்பிட்டுக்கிட்டு பட்டன் தெரிக்கிற அளவுக்கு சேர்ல உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்கீங்க. பணம் தான் முக்கியம், உறவுகள் வேண்டாம்னு சொல்றாங்கல்ல. எங்க பழனி அண்ணாக்கு ஒரு புள்ள இருக்குது, ஒரு பொம்பளை புள்ள இருக்குது. எங்களுடைய நடுவருடைய காரை வித்துச்சுனாலும் ஒரு 10 லட்சம் ரூபாய் தாரே, நான் பழனி அண்ணாக்கு கொடுக்குற அந்த ஒரு புள்ளை எனக்கு தத்து கொடுக்குறீங்களாண்ணா?
அது எதுக்கு ஏன் காரை விற்கிற?
என்கிட்ட கார் இல்லையே, என்கிட்ட கார் இல்லையே.
உன்கிட்ட தான் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவரை வித்துடு.
அவரை விற்க முடியாது. 18 வயசு ஆன ஒன்னையே என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு இருக்கா, நாகர்கோவில்ல பொண்ணு இருக்கா, கன்னியாகுமரியில பொண்ணு இருக்கா, இந்த மோனி மாதிரி அழகான பொண்ணு இருக்கான்னு எதுக்கு நீங்க எல்லாம் பொண்ணு கட்டி வரீங்க? பேசாம இடுப்புல ஒரு காவி வேட்டியை கட்டிட்டு குத்தாலத்துல போய் குத்த வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு உங்களுக்கு எல்லாம் கல்யாணம்னு கேட்கிறேன். என் மாமியாருடைய நலனை கருத்தில் கொண்டு டாக்டர் நீங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த உள்நாக்கில் இருக்க அந்த சதையை நீங்க எடுக்கிறதோட சேர்த்து வெளியில தொங்கிட்டு இருக்க அந்த பெரிய நாக்கையும் சேர்த்து எடுங்கன்னு சொன்னா சண்டைக்கு வராங்க. தாயையும் தமிழையும் வணங்கி நடுவர் அவர்களே, எங்க அண்ணன் வந்து அழகா பேசிட்டு போனாங்க.
ம்
உண்மையாகவே அந்த ரெண்டு பேரையும் பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களான்னே தெரியல, அந்த பேச்சு பேசிட்டு போயிருக்காங்க.
ஏம்மா, இவங்க ரெண்டு பேரையும் செய்ய முடியாதுமா. இதெல்லாம் மேட் இன் ஜப்பான், அது மேட் இன் சைனா.
ஆர்டர் பண்ணிட்டாங்களோ? ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்பாங்க போல இருக்குது அமேசான்ல.
ம்
எப்ப பாரு பணம் பணம்னு. நான் உண்மையாகவே ஒரு நாய் இருக்குல்ல, நாய், நடுவர் அவர்களே, ஒரு நாய் இருக்குதுல்ல, நாய் தெருவில் போற அந்த ஒரு நாய்க்கு கூட,
பாசம். ஏம்மா, சில வார்த்தையை நிறுத்தி சொன்னால் தப்பாக போயிடும். நடுவர் அவர்களே நாய் அப்படின்னு
நடுவர் அவர்களே கமா, வெளியே போகக்கூடிய ஒரு நாய் இருக்குல்ல, அந்த
ஆ இருக்கு சொல்லுங்க.
நாய்க்கு ஒரு நாள் சோறு வச்சா கூட அது 3 நாள் நம்ம பின்னாடி வாலாட்டிக்கிட்டு வருமே. அம்மாவும் மனைவியும் போட்ட சோறை சாப்பிட்டுக்கிட்டு பட்டன் தெரிக்கிற அளவுக்கு சேர்ல உட்காந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசிட்டு போயிருக்கீங்க.
ம் ஆனால் ஒன்று தெரியுமா, ஒரு நாள் சோறு வச்சாலும் 3 நாள் பின்னாடி வர நாயை தெரியாமல் மிதிச்சிட்டோம்னா லவ்வுன்னு கடிச்சிடும்.
உள்ள இழுத்த ஒண்ணு கடிக்கும்ல. ஆனா வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் குறை சொல்லிட்டு போறாங்க. நாங்கெல்லாம் சும்மா விட்டு வச்சிருக்கோம்னா எதுக்கு?
எதுக்கு?
உறவுகள் தான் எங்களுக்கு முக்கியம்னு சும்மா விட்டு வச்சிருக்கிறோம்.
ம்
ஆனா கேக்குற காசு தான் முக்கியம், காசு தான் முக்கியம்னா காசை கொண்டுட்டு எங்கய்யா போவீங்க நீங்க எல்லாம்?
ம்
இல்ல இந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் படுத்து கிடக்க போறீங்களா? வீட்டுக்கு தானே போக போறீங்க. பணம் தான் முக்கியம் வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, பணம் தான் முக்கியம், உறவுகள் வேண்டாம்னு சொல்றாங்கல்ல. எங்க பழனி அண்ணாக்கு ஒரு புள்ள இருக்குது, ஒரு பொம்பளை புள்ள இருக்குது. எங்களுடைய நடுவருடைய காரை வித்துச்சுனாலும் ஒரு 10 லட்சம் ரூபாய் தாரே, நான் பழனி அண்ணாக்கு கொடுக்குற அந்த ஒரு புள்ளை எனக்கு தத்து கொடுக்குறீங்களாண்ணா?
அது எதுக்கு ஏன் காரை விற்கிற?
என்கிட்ட கார் இல்லையே, என்கிட்ட கார் இல்லையே.
ஆ உன்கிட்ட தான் வீட்டுக்காரர் இருக்கார்ல, அவரை வித்துடு.
அவரை விற்க முடியாது.
OLXலயே போட்டுட்டேன், அதை வாங்குறதுக்கே யாரும் இல்லை.
அவரு எவனுமே வாங்கலை, நீ தான் வாங்கியிருக்கிற.
ஆமா ஆமா, நான் தான் வாங்கியிருக்கேன்.
அது ரீசேல் ஆகாது.
அது இனி யாருக்குமே பிரயோஜனப்படாது. நடுவர் அவர்களே, உறவுகள் வேண்டாம், குடும்பமே வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் எதுக்கு 18 வயசு ஆன ஒன்னையே என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு இருக்கா, நாகர்கோவில்ல பொண்ணு இருக்கா, கன்னியாகுமரியில பொண்ணு இருக்கா, இந்த மோனி மாதிரி அழகான பொண்ணு இருக்கான்னு எதுக்கு நீங்க எல்லாம் பொண்ணு கேட்டு வரீங்க? பேசாம இடுப்புல ஒரு காவி வேட்டியை கட்டிட்டு குத்தாலத்துல போய் குத்த வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு உங்களுக்கு எல்லாம் கல்யாணம்னு கேக்குறேன்.
ஒரே ஒரு திருத்தம், மோனி மாதிரி அழகான பொண்ணு என்று சொன்னதை அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறேன்.
என்ன ஏன் சார்?
ஏமா நீங்க, நான் எதுக்கு வாயை திறந்துக்கிட்டு?
அது சரி, உங்க பாடு உங்களுக்கு. நடுவர் அவர்களே, எனக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷம் ஆகுது.
சரி,
கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷம் ஆகுது. எங்க வீட்டுல எனக்கு ஒரு மாமியார் இருக்குது. அந்த மாமியார் இன்னும் நான் உயிரோட தான் வச்சிருக்கேன் தெரியுமா?
இரு. ஏ
ஆமா, இன்னைக்கு வித்தாலும் 2 கிட்னி 2 லட்சம் ரூபாய்க்கு போகும். அதுக்காக காசுக்காக எல்லாம் உயிரோட வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு எப்போ மாமியாருக்கு மருமகளுக்கு எப்போ பாரு ஒரு சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி எங்கள் வீட்லேயே வரதாங்க செய்யும். சண்டை இல்லாத வீடு எது? எப்போ பாரு டிஃபன் வச்சு கொடுத்தா உனக்கு தேங்காய் சட்னி மட்டும்தான் வைக்க தெரியுமான்னு கேட்குது. சரி, அதுதான் பிடிக்கல போல இருக்குதுன்னு தக்காளி சட்னி வச்சு கொடுத்தா இதையே வச்சு கொள்றேடி, வேற ஏதாவது வைன்னு சொல்லிச்சா, நானும் புதுசாக ஒரு சட்னி வச்சு கொடுத்தா என் புருஷன் என்னை அடிக்க வர்றாரு.
என்ன சட்னி?
அரளி விதையில சட்னி அரைச்சு கொடுத்தது தப்பா
தப்பே இல்லை.
சார்? எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருக்கட்டுமே.
ஏம்மா, அரளி விதையில சட்னி மட்டும் இல்லை, ஜூஸ் போட்டு குடு, ஒரே திடியா போட்டும்.
அப்படியா?
ஆ ஆ
ட்ரை பண்றேன் நாளைக்கு. சார் என் மாமியாருக்கு தொண்டையில சின்னதா ஒரு சதை வளர்ந்துருந்துச்சு சார்.
சரி.
டாக்டர் கிட்ட போன உடனே டாக்டர் சொன்னாங்க, இதை எடுக்கிறதுக்கு ஒரு 15,000 ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. என் மாமியாருடைய நலனை கருத்தில் கொண்டு, டாக்டர் நீங்க உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்நாக்கில் இருக்க அந்த சதையை நீங்க எடுக்கிறதோட சேர்த்து வெளியில தொங்கிட்டு இருக்க அந்த பெரிய நாக்கையும் சேர்த்து எடுங்கன்னு சொன்னா சண்டைக்கு வராங்க. அதுக்காக எல்லாம் வீட்டில் அடிச்சுக்கிட்டா இருக்க முடியும்?
ஏம்மா ஏம்மா இதெல்லாம் நீ கேட்டுவிடாதம்மா, போகிறப்பயே நாக்க வெட்டுறேங்குது.
அதுக்காகெல்லாம் வீட்டில் இருந்து சண்டை வந்துக்கிட்டு அப்படியே விட்டுற முடியுமா சார்?
ம்.
எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் இன்னைக்கு நான் கன்னியாகுமரியிலேருந்து இங்கே வர்றதுக்கு எனக்கு 17 மணி நேரம் எனக்கு டிராவல். இன்னைக்கு நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போகணுன்னா நாளைக்கு நைட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். போகும்போது தான் பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது இருப்பாங்க, என்னடி உன் மருமக நேத்திக்கு போனால் இன்னைக்கு தான் வரான்னு எவ்வளவு பத்த வைப்பா. அப்ப என் மாமியார் என்ன தெரியுமா சொல்லும், எவடி அவ என் மருமகளை பத்தி பேசுறது, அவளுடைய நடை என்ன, அவளுடைய உடை என்ன, அவளுடைய ஜடை என்ன.
அடா, 6 அடி கூந்தல். கொஞ்சம் திரும்ப.
யாரா வேணாம் வேணாம், இமேஜ் டேமேஜ் ஆயிரும்.
ம் ம்.
யாராவது என் மருமகளை பத்தி பேசுனீங்கன்னா நாணக்கேடு வந்துரும்னு சொல்லி விட்டு கொடுக்காத ஒரு உறவு எதுன்னா அதுதாங்க குடும்பத்துல இருக்குது.